இயல் அன்றருள் வகுத்த அருட்பெருஞ் ஜோதி.
உனக்கரு உயிருள உடலுள உலகுள அனைத்தையும் வகுத்த அருட்பெருஞ் ஜோதி.
ஓரா ஏழுவகை உயிர் முதல் அனைத்தும் ஆவகை வகுத்த அருட்பெருஞ் ஜோதி.
பைகளின் முட்டையில் பாரினில் வேர்வினில் ஐபர அமைத்த அருட்பெருஞ் ஜோதி.
தாய்கை கருப்பையில் தங்கிய உயிர்களை ஆயுரு காத்தருள் அருட்பெருஞ் ஜோதி.
முட்டைவாய் பயிலும் முழு உயிர் திரள்களை அட்டமே காத்தருள் அருட்பெருஞ் ஜோதி.
நிலம்பெறும் உயிர்வகை நீள்குழு அனைத்தும் நலபெற காத்தருள் அருட்பெருஞ் ஜோதி.
வேர்வுற உதித்த மிகு உயிர் திரள்களை ஆர்வுற காத்தருள் அருட்பெருஞ் ஜோதி.
உடலொரு பிணியால் உயிர் உடல் கெடாவகை அடலுறை காத்தருள் அருட்பெருஞ் ஜோதி.
சிசு முதல் பருவ செயல்களின் உயிர்களை அசைவர காத்தருள் அருட்பெருஞ் ஜோதி.
உயிரும் உடலையும் உடலையும் உயிரையும் அயர்வர காத்தருள் அருட்பெருஞ் ஜோதி.
பாடுறும் அவத்தைகள் பலவின உயிர்களை ஆடுற காத்தருள் அருட்பெருஞ் ஜோதி.
முச்சுடர் ஆதியில் எச்சக உயிரையும் அச்சரை காத்தருள் அருட்பெருஞ் ஜோதி.
வான்முகில் சக்தியால் மழை பொழி வித்துயிர் ஆனர காத்தருள் அருட்பெருஞ் ஜோதி.
என்பொரு சக்தியால் எழுமழை பொழிவித்து அன்பரை காத்தருள் அருட்பெருஞ் ஜோதி.
எண்ணிய சக்தியால் எல்லா உலகினும் அன்னுயிர் காத்தருள் அருட்பெருஞ் ஜோதி.
அண்ட புறம்புறம் அமுதம் பொழித்து உயிர் நல்லரை காத்தருள் அருட்பெருஞ் ஜோதி.
தேவரை எல்லாம் திகழ்புற அமுதளித்து ஆவகை காத்தருள் அருட்பெருஞ் ஜோதி.
அகப்புரை அமரத்து ஐவரசுகளை அகப்புரை காத்தருள் அருட்பெருஞ் ஜோதி.